அஸ்ஸலாமு அலைக்கும் டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி beefcurry எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸி, குயிக்காக செஞ்சிடலாம். இது சப்பாத்தி, பரோட்டா, கீ ரைஸ் எதுக்கு வேணாலும் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நான் 1 kg beef எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 2 பெரிய வெங்காயம், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் 2 பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு, தேவையான அளவு கருவேப்பிலை கொஞ்சம். இது பேசிக் மசாலாஸ். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கரம் மசாலா, கியூமின் பவுடர். நம்ம இப்போ எதையுமே வணக்க தேவையில்லை. குக்கரில் பீஃப் போட்டுட்டு டைரெக்ட் எல்லாமே அது குக்கர்லேயே போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். இந்த ரெசிபிக்கு நம்ம லாஸ்ட்டாக தான் தாளிப்பு கொடுக்கணும், அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி, சிம்பிளாக முடிச்சிடலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா இன்க்ரீடியண்ட்டும் போட்டு பவுடர் மசாலா, ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு இதை நம்ம சுக்கா மாதிரி ட்ரை ரோஸ்ட் கூட பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வேணும்னா கிரேவி மாதிரி கூட இதோட கன்சிஸ்டன்சி எப்படி நம்மளுக்கு தேவையோ அப்படி எடுத்துக்கலாம். ஹோல் ஸ்பைசஸில் 2 பட்டை 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க, அது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயே தண்ணி இருக்கும், நிறைய தண்ணி விடும். அதனால நம்ம நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. ஜஸ்ட் ஒரு டீ கிளாஸ் அளவு இல்லாட்டி ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றி நல்லா சீட்டி விட்ருங்க. கூடவே கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட் வாசமாக சூப்பராக இருக்கும். நம்ம பீஃப் நல்லா குக் ஆகிற வரை நம்மளுக்கு தெரியும்ல எவ்வளோ விசில் விட்டால் குக் ஆகும்னு. அது மாதிரி ஒரு 5 to 6 whistle விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக வெந்துடணும். அப்படி சூப்பராக வெந்தால் தான் அப்படின்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வேகாமல் இருந்துச்சுன்னா அப்புறம் சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் ரொம்ப அது இது மசாலா நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையப்படாது. பீஃப் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். அதுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் நிறையா வெங்காயம், ஒரு 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அதுதான் செம்ம டேஸ்ட் வாசமாக இருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டால் போதும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போடுங்க. எல்லாமே நல்லா சாட்டை பண்ணிக்கோங்க. நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடணும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடணும். அவ்வளோதான். இனி நம்ம வேக வச்சுருந்த பீஃப் போட்டுக்கலாம். அதில் எவ்வளோ தண்ணி வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா இதை தண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு ட்ரையாக வேணும்னா இதை நல்லா சுண்ட வச்சிடலாம். இது கூடவே உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டில் பெப்பர் நிறைய போட்டுக்கோங்க. பெப்பர் நல்லா தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட். பார்க்கவே நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது கூடவே நம்மளுக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் நல்லா தூக்கலாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியோட வேலையே முடிஞ்சு. இனி லாஸ்ட்டில் நம்ம தேவையான கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். நம்மளுக்கு கிரேவியாக வேணும்னா இந்த அளவுலேயே விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் ட்ரையாக வேணும்னா ட்ரை பண்ணிக்கலாம். அது நம்மளோட கன்சிஸ்டன்சி எப்படி தேவையோ நம்மளோட சாய்ஸ். அப்படி நீங்கள் சப்பாத்தி பரோட்டாக்கெலாம் செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை கீ ரைஸ் இல்லை ஏதாவது சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கிறீங்கன்னா ட்ரை பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். ட்ரஸ்ட் மீ ஃப்ரெண்ட்ஸ், இது சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நல்லா இல்லாட்டி ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். எப்போவுமே ட்ரை பண்ணிவிட்டு நல்லா இருந்துச்சுன்னா தான் அப்லோட் பண்ணுவேன். அப்படி நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. அது எனக்கு ரொம்பவே ஹாப்பினஸ் தரும். ப்ளீஸ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. சேனல் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவில் பார்க்குறேன். Keep supporting me. Thanks for watching. Bye.